Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pondicherry Bussy Street வந்து இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pondicherry வர்றவங்க, எங்கள் Pondicherry யில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டில் வந்து பிபிக்யூ சாப்பிட வந்து ஆசைப்படுவீங்க. பிபிக்யூ சா சாப்பிட்றதுக்கு நிறைய இடம் இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கணும். முக்கியமாக இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியர்களுக்காகவே ஒரு பிபிக்யூ ஸ்பாட்டு, முழுக்க முழுக்க பீஃபு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீக்கு, பீஃப் ஸ்டீக்கு, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வால். ஸோ பார்த்தீங்கன்னா பீஃப் டெய்ல் சொல்லுவாங்க. ஸோ பீஃப் டெய்லு இது வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் ப்ளே. ஸோ இதான் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்குது. இந்த கடையில் முக்கியமானது பாருங்கள், ப்ரெசன்டேஷனு. ஆக்சுவலாக ஒரு ஒரு பாக்கு மட்டை தட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ப்ரெசன்டேஷன்லாம் வந்து பக்காவாக பண்ணி தருவாங்க. இவ்வளோவும் பண்ணுறாங்களே, ரேட் அதிகமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸு. ஒன்லி வந்து ஹண்ட்ரட் தான் இவங்ககிட்ட. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்புஸ் வேறு கொடுத்துட்றாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் ஒரு டின்னர் மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலாம். வெறும் ஃப்ரைலாம் வந்து இல்லாமல் இது வந்து மயனஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் மயனஸு. ஸோ இதுக்கு வந்து ஒரு குப்புஸ் கொடுத்துருக்காங்களே, இதை நம்ம அப்படியே வந்து பிரித்து சாப்பிட்டு பார்க்கலாம். அப்பா, இந்த பீஃப் பாருங்க எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்க, செம்ம ஜூஸிங்க. மயனஸ் தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். பீஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜூஸியாக இருக்குது. பீஃப் பிரியர் இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் ஹார்டாக இருக்கக்கூடாது, ஜூஸியாக இருக்கணும்னா செம்மையாக இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா இவங்ககிட்ட வந்து வித்தியாசமாக இந்த பீஃப் பிளேலாம் வந்து செம்மத்தியாக இருக்குது.
அருமையாக இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Pondicherry ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஆல்ரெடி வந்து சிக்கன் வந்து பிபிக்கு வந்து வச்சுருக்காங்க போத்தீஸ் கிட்ட. சிக்கனு அப்புறம் வந்து சீ ஃபுட்டு, தாய்லாந்து ஃபுட்டு இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நியாயமான ரேட்டில் வைக்கிறாங்க அப்படின்றது எதுக்காக சொல்கிறேன்னா, ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு விங்ஸ் வந்து நூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து விலைவாசிலாம் கொஞ்சம் ஏற்றதுனால பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு ஆறு விங்ஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குபுஸ் வந்து கொடுத்துட்றாங்க அது கூட சேர்த்து. ஸோ அது வந்து கொடுத்து மைனஸ்லாம் போட்டு கலக்கி விட்ருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக இருக்கும். ஸோ இன்னொரு வாய் வந்து நம்ம சாப்பிட்ருவோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இது. இந்த பீஃப்ல என்னோட ஃபேவரட்டாகவே ஆயிடுச்சு. ஏன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க, ரொம்பவே சாஃப்ட்டுங்க, ஜூஸிங்க. நான்லாம் வந்து பீஃப் ஜூஸியாக இருந்துன்னு வச்சுக்கலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜூஸியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வாங்கியிருக்கிறது பீஃப் வாலுங்க. ஸோ இது வந்து இந்த கடையில் வந்து ரொம்பவே ஸ்பெஷல்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து பீஃப் வால் வந்து வாங்கியிருக்கோம். இதை வந்து ஆக்சுவலாக சொன்னாங்க, இது வந்து ஒரு சாப்பிட்றதுக்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்க்கலாம். செம்ம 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 ரொம்ப சூப்பரு, அருமையாக இருக்குங்க பீஃப் வால். ஆக்சுவலாக வந்து பீஃப் வால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட்றேன். நீங்கள் யாராவது முன்னாடியே சாப்பிட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். Ultimate taste. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த Hot Grills வந்தீங்கன்னா இந்த பீஃப் வால், பீஃப் லேவு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒர்த்து, கொடுக்குற காசு ஒர்த்து, அல்டிமேட் டேஸ்ட். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குபுஸ் கொடுத்துட்றாங்க. வந்து பீஃப் வால் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. கடையில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வந்து பீஃப் சாப்பிட்டீங்கன்னா கொடுக்குற காசுக்கு ஒர்த்துடா அப்படின்னு கன்ஃபார்மாக நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது. ஸோ இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Bussy Streetல இந்த ஒயிட் டவுன் பார் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு வந்து முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்கன்னா அந்த ஒயிட் டவுன் பாருக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் வந்து வரும். ஸோ ஈஸியாக வந்துடலாம். முக்கியமாக இவங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, இவங்க செஞ்சுட்டு இந்த மசாலா வந்து தூவுறாங்க. அப்படியே மசாலாலாம் போட்டு இன்னொரு ஒரு சீக்ரெட் மசாலாலாம் ஊற்றும் போது அதோட டேஸ்ட்டு பயங்கரமாக என்ஹான்ஸ் ஆகுது. செம்ம டேஸ்ட் அவங்க மசாலா. நீங்கள் வந்து வெளியூர்லேருந்து Pondicherry வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. ஏன்னா டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் இருக்குது, ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனேபிளாக இருக்குது. ஸோ நான் இதை வந்து சாப்பிட்டு முடிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து நான் சாப்பிடாத ஐட்டம் நிறையாவே இருக்குது. ஏகப்பட்ட ஐட்டம், ஈரல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீக்கு, ஸோ ஏகப்பட்ட ஐட்டம்லாம் இருக்குது. நான் இதை வந்து நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இங்கே. ஸோ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸுக்கு தேவையான குவான்டிட்டி குப்புஸு இதெல்லாம் வந்து வச்சு பக்காவாக வந்து தந்துட்டுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஒர்த்தான கடை. ஸோ ஒரு நல்ல ஒரு கடையை வந்து பீஃப் லவர்களுக்கு காமிச்ச திருப்தி வந்து எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.